Hi friends, welcome to J P K promoters. Low பட்ஜெட்டில் வீடு பார்க்குறீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. நம்ம கெருகம்பாக்கத்தில் தான் இப்போ லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு வந்திருக்கு. அதுவும் பாய் கடை பக்கத்துலேயே, நவீன் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஆப்போசிட்டில், கிரேஸ் சூப்பர் மார்க்கெட் பக்கத்துலேயே இப்போ ஒரு வீடு அவைலபிளாக வந்திருக்கு. ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோடு, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அடி பேசேஜில் இந்த வீடு அவைலபிளாக இருக்குது. ஸோ அறுபது அடி வரும் உங்களுக்கு, எட்டு அடி பேசேஜ் அவ்வளோதான். உங்களுக்கு பைக் எல்லாமே உள்ளே போகிற அளவுக்கான பேஸ் இருக்கும். ஏன்னா எட்டு அடி பேசேஜ் ஒரு ரோடு சைஸில் இருக்கும் உங்களுக்கு. அதில் போனீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டு. அதில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் வரும். ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு பில்டப்பு. கீழே வந்து டபுள் பெட்ரூம் வீடு. அதே போல் மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு போர்ஷனாக ஒன் பிஹெச்கே ஒன் பிஹெச்கே இருக்குது. ஸோ ரெண்டல் வர மாதிரி இருக்கும் இந்த வீடு. ஸோ மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ், ஒன் நிமிட் நீங்கள் ரீச் பண்ணிங்கன்னா ஒரு நிமிஷத்துலேயே நீங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டை ரீச் ஆகிடலாம். So main road bus stand, bus stand back சைட்லேயே இந்த வீடு அவைலபிளாக இருக்குது. ஒரு ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். So grace super market nearby இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ்டி செவன் லேக்ஸ் தான் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். இந்த ஆஃபர் வந்து கிடைக்கவே கிடைக்காது. கெருகம்பாக்கத்தில் நீங்கள் வந்து ஒரு கால் கிரவுண்டு வீடே இந்த ரேஞ்சில் நீங்கள் வாங்க முடியாது. ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டோட இந்த வீடு பட்ஜெட்டுக்கு நமக்கு தரோம் சிக்ஸ்டி செவன் லேக்ஸில். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீட்டை வந்து பாருங்கள். ரெண்டு ஃபேமிலினா கூட நீங்கள் தாராளமாக ஸ்டே பண்ணலாம். கீழே ஒரு ஃபேமிலி, மேலே ஒரு ஃபேமிலி. இல்லைனா ஒரே ஃபேமிலி இருந்தால் கூட மேலே ரெண்டல் வரும் உங்களுக்கு. ஒரு எயிட் தௌசண்ட் ரெண்டல் விட்டுட்டு கீழே வந்து நீங்கள் ஸ்டே பண்ணலாம். ஸோ நல்ல ஒரு அரிய வாய்ப்பு, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு டபுள் பெட்ரூம் வீடு, புது வீடு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் இயர்ஸ் தான் ஆகுது இந்த வீடு கட்டி. ஸோ நாலு வருஷத்தில் இந்த வீடு கட்டி, ஸோ நல்ல ஒரு புது வீடு, நல்ல ஒரு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. Own house, own house prefer பண்ணுறவங்க, ஓனர் பில்டிங்காக பார்க்குறவங்களுக்கு இந்த வீடு வந்து ஒரு நல்ல ஒரு சாய்ஸு. மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த பட்ஜெட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது கெருகம்பாக்கம் சைடில். அதுவும் பாய்க்கடை பக்கத்துலேயே இருக்குது. அப்பார்ட்மெண்ட்ஸ் ரேட்டு கூட வராது உங்களுக்கு. அதை விட கம்மியான ரேட்டில் நம்ம இந்த வீடை தரோம். ஸோ அதனால் வீடை வந்து பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு தீக்குட்டு மெயின் டோர் வந்துடும். அதுக்கான சேஃப்டிகள்லாம் பண்ணியிருக்கோம். உள்ளே போனீங்கன்னா ஒரு பேஷான ஹாலு எல் டைப்பில் உங்களுக்கு வந்துடும். ஸோ நல்ல ஒரு ஹாலு, அதே போல் ஒரு ஸ்மால் சைஸில் ஒரு கிச்சன் வந்துடும் உங்களுக்கு. ஃப்ரண்ட்லேயே ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி ஒரு கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு அழகான வீடு, டபுள் பெட்ரூம் வித் பூஜை ரூமோடு வரும் உங்களுக்கு. டபுள் பெட்ரூமு, ஒரு பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம். வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங்கில் காமன் பாத்ரூமு ரெண்டு இருக்குது. ஸோ ஒன்று ஒன்று பாத்ரூமும், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட்டு, ரெண்டும் காமன் வெளியே போயிடுது. ஸோ அட்டாச் பாத்ரூம் இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட வரும். அது வெஸ்டர்ன் டைப்பில் இருக்கும் உங்களுக்கு. நல்ல ஒரு பேஸான பெட்ரூம் தான் உங்களுக்கு. ஸோ ஒரு காட் போட்டு உங்களுக்கு பேஸும் இருக்கும். ஏன்னா இது இதில் லைவில் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே அவங்க அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் உங்களுக்கு வீடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதனால தான் நம்ம இந்த வீடியோ போ எடுத்து போடுறோம். ஒரு ஃபோர் இயர்ஸ்க்குள்ளேயே இந்த வீடு வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலில் பார்க்குறவங்க உங்கள்.